நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியா பங்கேற்பது குறித்து இன்று நடக்கும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படுகிறது. இலங்கையில் இந்த மாதம் நடைபெறவிருக்கும் காமன்வெல்த் மாநாட்டில் பிரதமர் manmohan singh கலந்து கொள்ள கடந்த வாரம் நடந்த congress உயர்மட்ட குழு கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கு தமிழகத்தில் கடும் எதிர்ப்பு கிளம்பியதுடன் இந்த மாநாட்டில் இந்தியா கலந்து கொள்ளக்கூடாது என தமிழக சட்டசபையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த விஷயத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் ஓரணியில் நின்று குரல் கொடுத்து வருவதுடன் போராட்டங்களையும் நடத்தி வருகின்றன. தமிழகத்தை சேர்ந்த congress அமைச்சர்கள் jayandira natarajan, G K Vasan, Narayanasamy ஆகியோரும் காமன்வெல்த் மாநாட்டிற்கு பிரதமர் செல்லக்கூடாது என வலியுறுத்தி வருகின்றனர். இலங்கையில் இசைப்பிரியா படுகொலை செய்யப்படும் காட்சிகளை சேனல் நான்கு தொலைக்காட்சி வெளியிட்ட பின்னரும் தமிழகத்தில் இந்த பிரச்சினை பூதாகரமாக வெடித்துள்ளது. இதனால் மத்திய அரசு விரைவில் முடிவை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதால் இன்று டெல்லியில் நடைபெறும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் விவாதித்து முடிவு எடுக்கப்பட உள்ளதாக டெல்லி congress வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.